சேனலில் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க படம் உங்கள் கண்களையே கலங்க வைக்கிற உண்மையான சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம். ஆமாங்க, இப்போது நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆகிருக்கிற home bound twenty twenty five. இது கோவிட் காலகட்டத்தில் காலகட்டத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். சரி, கதைக்குள்ளே போயிடலாமா? இப்போது நம்ம இங்கே ரெண்டு ஹீரோவை பார்க்க போகிறோம். ஒன்று சோஹிப், இன்னொன்று சந்தன். சோஹிப் ஒரு முஸ்லீம், அப் அப்புறம் சந்தன் ஒரு துளு. இவங்க ரெண்டு பேரும் ஜாதியும் மதமும் வேற வேற இருந்தாலும் உண்மையான உயிர் தோழர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் சொந்த ஊர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ஒரு கிராமம். ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் குஜராத்தில் இருக்க ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்னதான் அவங்களுக்கு அங்கே வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு தன்னோட ஜாதியும் மதத்தையும் ஒரு நல்ல நிலைமையில கொண்டு வந்து நிப்பாட்டணும், தான் சமூகத்தில் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் போலீஸ் ட்ரைனிங்காக எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தருக்கு மட்டும்தான் பாஸ் வருது, இன்னொருத்தர் ஃபெயில் ஆயிடுறாங்க. அதாவது சந்தன் பாஸ் ஆயிடுறான், சோஹிப் ஃபெயில் ஆயிடுறான். ஸோ லைட்டா சோஹிப்க்கு சந்தன் மேல ஒரு மனக்கசப்பு வருது. இது நார்மலான மனுஷங்களுக்குடையதான். சரி, இந்த தருணத்துல ஒரு ஷாக்கான விஷயம் என்னன்னா, கோவிட் நைன்டீன் வந்துருச்சு. எந்த ஒரு வாகனங்களும் இனிமே செயல்படாது, எல்லாரும் எல்லாமே முடக்கப்படுது, எல்லாரும் இரு இடத்துலயே சேஃபா இருங்க அப்படின்னு சொல்ல ஒரு நியூஸ் வருது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் தங்களோட சொந்த ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த சமயத்துல தான் ரெண்டு பேருமே நடந்தே போலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இந்த முடிவு நம்மள எத்தனை பேரு எடுத்திருப்போம் தெரியல. ஆனா கோவிட் நைன்டீன்ங்கிறது நம்ம எல்லாத்தையுமே புரட்டி போட்ட ஒரு மோசமான சம்பவம் தான். சரி, அந்த பாஸ்ட் பத்தி நம்மளுக்கு எதுக்கு, கதை மட்டும் பார்ப்போம். இப்போ ரெண்டு பேருமே இங்க இங்க இருந்து அவங்க கிராமத்துக்கு நடந்து போறாங்க. கொஞ்சம் நினைச்சுப்பாங்க, குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் எவ்வளவு தூரம் இருக்கும். அந்த உத்தரப்பிரதேசத்துக்குள்ள இருக்கிற ஒரு கிராமத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் போகணும். ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டு நடக்கிறாங்க நடக்கிறாங்க நடந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கவோ தண்ணி கொடுக்கவோ அங்கே யாரும் கிடையாது, எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே இல்லை. நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சமயத்துல தன்னோட சந்தன் ஃப்ரெண்ட் சந்தன் மயக்கமே போட்டு விழுந்துடலாம். கடுமையான காய்ச்சல் வேற அவனுக்கு வந்திருக்கு. மேபி அது கோவிடா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா சோஹிப் தான் அந்த நிலையில என்னதான் தன்னோட நண்பன் பாஸ் ஆயிருந்தாலும் தனக்கு மனக்கசப்பு இருந்தாலும் எப் நம்ம ஃப்ரெண்டை நம்ம விட்டுட்டு போகக்கூடாதுன்னு அவன் எழுப்புறான். அந்த காட்சி நம்மளுக்கு ரொம்பவுமே கஷ்டமான காட்சியா இருக்கும். நீ தோக்க பிறக்கல சந்தன், நீ தோக்க பிறக்கல, நான் உன்னை இப்படியே சாக விட மாட்டேன், எப்படியாவது நம்ம சொந்த ஊருக்கு உன்னை கூப்பிட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இதுக்கு முன்னாடி சந்தனுக்கு ஒரு கால் வந்திருக்கும், சன்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. அதனாலேயே சந்தன் பாதி சோர்வடைஞ்சிருப்பான். அப்புறம் பசி தூக்கின்மையினால அவங்க ரொம்பவுமே கஷ்டப்பட்டு அவனுக்கு இப்படி மயக்கம் கூட வந்திருக்கும். சோஹிப் என்ன பண்றான்னா, சந்தனை தன்னோட மார்போட அணைச்சிட்டு, தூக்கிட்டு போறான். இந்த ஒரு காட்சி உண்மையிலேயே நம்ம நியூஸ்ல எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்போம். ஆனா எனக்கு ஞாபகம் இல்லை, இனிமே தான் தேடி போய் பார்க்கணும். சரி, இந்த காட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க குடிக்க தண்ணி கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு இடத்துல சோஹிப்பும் ஆஹ் ரொம்பவுமே ரொம்ப களைப்பாயிடுறான். சந்தனை கீழே போட்டு அவனும் கீழே உளுந்து மயக்கம் அடைஞ்சிடுறான். மயக்கம் அடைற நிலையில வந்தது. அப்பதான் அங்க ஒரு லாரி வருது. காட் கிரேஸ்ன்னு சொல்லுவாங்களே, இதுதான். கடவுள் எந்த ரூபத்தினாலும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு தான் அங்க ஒரு லாரி வருது. ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தி கூட்டிட்டு போகுது. ரெண்டு பேர்த்துக்கும் தண்ணி, அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு இதெல்லாம் கிடைக்கிது. அப்புறம் ரெண்டு பேரும் சொந்த ஊருக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவங்க அம்மாவுக்கும் உடல்நல சரியா இருக்கு. இதுதான் உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம். கோவிட் நைன்டீன்ல அதே கதையை அப்படியே பெருசாக்கி நம்மளுக்கு ஒரு படமா கொடுத்துருக்கிறது தான் home bound Netflix twenty twenty five. இது தமிழ்ல அவைலபிளா இருக்கா என்னன்னு தெரியல. கண்டிப்பா எல்லாரும் இந்த படத்தை பாருங்க. பார்க்கும்போதே நம்ம கண்கள்லாம் கலங்கிடும்னு நினைக்கிறேன். சரி, நாளைக்கு வேறொரு படத்துல சந்திக்கிறேன்.